ஹலோ வீவர்ஸ், முடிந்தது ஆளுநரின் பதவிக்காலம். புதிய ஆளுநராகும் ஸ்டாலினின் நண்பன் பிரதமர் Modi போடும் திட்டம் என்ன? தமிழக ஆளுநராக இருக்கும் RN. Ravi அவர்கள் இதற்கு முன் வெளியுறவுத்துறை ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்திய காவல் பணியில் சேர்ந்தார் மற்றும் கேரளா கேடருக்கு ஒதுக்கப்பட்டார். அதன்பின் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகஸ்ட் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று செப்டம்பர் வரை நாகாலாந்தின் ஆளுநராக இருந்தவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் மாதத்திலிருந்து தமிழக ஆளுநராக நியமிக்கப்பட்டார். இவர் தமிழக ஆளுநராக நியமிக்கப்பட்டதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பிய அதே வேளையில் நாகாலாந்து மக்கள் இவர் தமிழகத்திற்கு மாற்றப்பட்டதற்கு பட்டாசு வெடித்து கொண்டாடினர். அந்த அளவுக்கு இவரின் செயல்பாடு நாகாலாந்து மக்களால் வெறுக்கப்பட்டுள்ளது. அதே போல்தான் தமிழகத்திலும் இவரின் செயல்பாடுகள் இருந்து வருகிறது. ஆளுநர் ரவிக்கும் தமிழக அரசுக்கும் இடையில் தொடர்ந்து மோதல் நிலவி வந்தது. நீட் தேர்வு தொடர்பான மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காதது, பல்வேறு நிகழ்ச்சியில் ஆளுநர் பேசிய சர்ச்சையான பேச்சு, தமிழ்நாட்டிற்கு தமிழகம் என்ற பெயர் பொருத்தமாக இருக்கும் என்று சொல்லி புயலை கிளப்பியது. அரசின் கல்விக் கொள்கையில் தொடங்கி அமைச்சர்கள் பதவி வரை அனைத்திலும் தலையிட்டு சண்டித்தனம் செய்தார் என்றும், பதிமூன்று மசோதாக்களை கிடப்பில் போட்டுவிட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு எதிராக செயல்பட்டு தமிழக மக்களுக்கு துரோகம் செய்கிறார் என்றும், get out Ravi, postman Ravi என்று போஸ்டர்கள் ஒட்டி கடும் எதிர்ப்பை தெரிவித்தாலும் ஆளுநர் ரவி அடங்குவதாக தெரியவில்லை. ஒரு கட்டத்திற்கு மேல் தமிழக பாஜகவினரே இவரது சித்தாந்த பேச்சுக்கள் தமிழக மக்கள் மத்தியிலும் வெறுப்பை தூண்டுகிறது. அது தமிழகத்தில் நாங்கள் எடுக்கும் முயற்சிகளை பின்னுக்கு தள்ளுகிறது. அதனால் அவரை கட்டுப்படுத்த வேண்டுமென டெல்லி தலைமைக்கு புகார் அளித்தனர். அதையடுத்து தேர்தல் சமயத்தில் எதுவும் பேசக்கூடாது என டெல்லி தலைமையும் ஆளுநர் ரவிக்கு குட்டு வைத்தது. இந்நிலையில்தான் மறுபடியும் சில வேலைகளை ஆரம்பித்துள்ளார் ஆளுநர் ரவி. தமிழகத்தில் பாஜகவின் தோல்விக்கு இவரின் செயல்பாடுகள் முக்கிய காரணமாக இருந்து வருவதை கருத்தில் கொண்டு இவரின் பதவிக்காலமும் முடிவடைவதால் இவரை மாற்றுவதற்கு டெல்லி தலைமை முடிவெடுத்துள்ளதாகவும் தகவல் வெளியாகி வந்து கொண்டே இருக்கிறது. இந்நிலையில்தான் அடுத்து தமிழகத்தின் புதிய ஆளுநர் யார் என்ற பேச்சுக்களும் கிளம்பி வருகிறது. இதனை அடுத்து தமிழகத்தில் பாஜக வளர வேண்டும் என்றால் தமிழகத்தில் அசைக்க முடியாத கட்சியாக உருவெடுத்த திமுகவை வீழ்த்துவதற்கு திமுகவை பற்றி நன்கு அறிந்த ஒருவரை தமிழக ஆளுநராக கொண்டு வர பாஜக மேலிடம் முயற்சி செய்து வருகிறது. அதற்காக திமுகவையும் முதல்வர் ஸ்டாலினை பற்றியும் நன்கு அறிந்த குடும்ப நண்பர் ஒருவரை தமிழக ஆளுநராக நியமிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது. Thanks for வாட்சிங்.